என்ன புரியல, சேனல் இல்லையே. எனக்கு என்னது சரவணன் தம்பி தான் சொல்கிறேன் அப்படி. வீரா ப்ரோ உங்கள் சேனல் இப்போ பார்த்தேன், ஒரு சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படி. அதனால தான் நான் கேட்டேன். என்ன வேலை என்ன வேலைன்னு கேட்டு டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு சேனல் இருக்குதுன்னு மைண்டை கிரியேட் பண்ணுறேன் அப்படி. சரவணன் தம்பி கரெக்டா? எனக்கு டைம் இல்லை, இதில் எங்கள் சேனல் லைவ் போட. இது நைட்டில், அதனால தான் நாங்கள் டீ போட்டுப்போம். ஆ okay okay okay. Sorry C அக்கா, தூங்க போகலாம். சரோ போய் ஒர்க் பார்க்கட்டும். ஓகே ப்ரோ, பாய் சொல்லுங்கள். அவ்வளோதான். பாய் சொல்லி முடித்தா ரெண்டு நிமிஷம் ஆயிரும். பாய் சொல்லுங்கள், ஒரு மணி நேரம் ஆக போகுது. இன்னும் கரெக்டாக ரெண்டே நிமிஷம் தான் இருக்குது. லைவை முடிச்சுக்கலாம். பகலில் கடையில் இருந்து வந்துவிடும். ஓ அப்படியா? Okay okay super. ஆமாம், நைட் டயத்தில் கடை இருக்காதுல்ல. ஆ ஓகே.
Okay sir, okay, நல்லா சாப்பிடுங்க சரி அப்படின்றாங்க. சரியா அப்படின்றாங்க. Bye bye, good night to all அப்படின்றாங்க Veera bro. Okay Veera bro, bye. Saravanan தம்பி பாய் சொல்லுங்க. இன்னொரு ஆள் யாரோ இருந்தீங்க, போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, பாய் சொல்லுங்கள். லைவை முடிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் கூட இல்லை, இன்னும் இருபது செகண்ட் தான் இருக்குது. ஏழாவது லைக் போட்டேன். ஒரு ஏழு லைக் தான் வந்துருக்குதா? Thank you bro. நான் கூட பத்து லைக் மேலே வந்திருக்கும்னு நினச்சேன். இப்போ வந்தவங்க நிறையா பேர் லைக் போடலையாட்டக்கு. சரவணன் தம்பி பாய் சொல்லியாச்சு. ஓகே ஓகே சரவணன் தம்பி பாய். வீரா ப்ரோ பாய். மைந்தன் ப்ரோ பாய். இவ்வளோ நேரம் லைவில் வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பாய் பாய், சி யூ. மிக்க நன்றி. Okay, bye bye, see you, good night.